வணக்கம், பரபரப்பு மீடியாவுக்காக கனடாவிலிருந்து இது ரிஷி. துபாய் ஏர் ஷோவில் இந்திய விமானப்படையின் Tejas விமானத்துக்கு நடந்த சம்பவத்தின் போது படமாக்கப்பட்ட காணொலியை பலர் பார்த்திருப்பீர்கள். நானும் பார்த்தேன். அதில் பார்த்தபோது தெரிந்த விஷயங்களை விட சற்று அதிகமாக தெரிந்து கொள்ள எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது எனது நண்பர் மூலமாக. அதாவது காணொலியில் பார்க்காமல் அதை நேரில் பார்த்த ஒருவர் கூறிய தகவல்கள். இது ஏன் முக்கியமென்றால் எனது நண்பரும் ஒரு விமானிதான், ஓய்வு பெற்ற விமானி. ஏர் கனடா நிறுவனத்தில் முப்பது ஆண்டுகள் பணிபுரிந்துவிட்டு ஓய்வு பெற்றவர். கடைசியாக ஏ த்ரீ ஃபார்ட்டி விமானங்களை இயக்கிக் கொண்டிருந்தார். அவர் ஒவ்வொரு ஆண்டும் துபாய் ஏர் ஷோவுக்கு செல்வார். Tejas விமானத்தின் இறுதி வினாடிகளை அவர் நேரில் பார்த்தார். அந்த விவரங்களை என்னுடன் பகிர்ந்து கொண்டார். விமான பறத்தலை ஒரு சாதாரண கண்களால் பார்ப்பதற்கும் ஒரு விமானியின் கண்களால் பார்ப்பதற்கும் இடையே வேறுபாடு உள்ளது. விமானிகள் அசாதாரண பறத்தலின் சில முக்கிய விஷயங்களை நோட் பண்ணுவார்கள். எனது விமானி நண்பர் கூறிய தகவல்களின் அடிப்படையில் இந்த காணொளி தயாரிக்கப்படுகிறது. அதை பார்ப்பதற்கு முன் பரபரப்பு மீடியா என்ற எமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொளிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். So if you are not subscribed yet, you may do it now if you like. Dubai air ஷோவின் கடைசி நாள் மதியம் இரண்டு மணியை தாண்டியிருக்கும். தெளிவான வானம், விமானிகளுக்கு பறப்பதில் எந்த சிக்கலுமற்ற விசிபிலிட்டி. அப்படியான சூழ்நிலையில்தான் இந்திய விமானப்படையின் Tejas விமானம் வானில் பறக்க தொடங்கியது. வானத்தின் நீல நிறம் மெல்ல சாம்பல் நிறத்துக்கு நழுவத் தொடங்கியது. காற்றின் ஈரத்தன்மை அதிகரித்ததால் ரன்வே அருகே வீசிய காற்று ஒரு திசை மாறிய அழுத்தத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அது விமான பறத்தலுக்கு எந்த சிக்கலையும் ஏற்படுத்தாது. அந்த நேரத்தில் Tejas தனது இரண்டாவது சுற்றை பூர்த்தி செய்து கொண்டிருந்தது. வானில் முதல் மூன்று நிமிடங்கள் மட்டும் பறந்திருந்த நிலையில் அந்த பறத்தலின் போது தரையிலிருந்து பார்த்த விமானி நண்பரின் கண்களுக்கு எந்த ஒரு வித்தியாசமான அசைவும் விமானத்தில் தென்படவில்லை. ஆனால் நான்காவது சுற்றின் நடுவில் வானம் திடீரென அமைதியை இழந்தது. Tejas விமானம் இயற்கைக்கு மாறான திசையில் சரிந்தது. The aircraft fell in an unnatural direction. இந்த இடத்திலிருந்து நான் கூறப்போவது தரையிலிருந்து ஒரு விமானியின் அவதானிப்பு, அதாவது அப்சர்வேஷன் மட்டுமே. இது விமானத்தின் எந்த ஒரு பதிவையும் அடிப்படையாக கொண்டதல்ல. முப்பது ஆண்டு காலம் பறந்த அனுபவமுள்ள ஒரு விமானியின் அப்சர்வேஷன்ஸ், that's it. மொத்தம் பன்னிரண்டு வினாடிகளில் என்ன நடந்தது என்பதை பார்க்க போகிறோம்.
வினாடி பூஜ்ஜியம், விமானத்தின் பரப்பு முழுவதும் இயல்பாக இருந்தது. Tejas ஆயிரத்தி இருநூறு முதல் ஆயிரத்தி முன்னூறு அடி உயரத்தில் பதினைந்து முதல் பதினேழு டிகிரி angle of attack மிக சாதாரணமாக சாகச பறத்தல் ஒன்றை செய்து கொண்டிருந்தது. வினாடி ஒன்று, திடீரென angle of attack பதினைந்திலிருந்து கிட்டத்தட்ட ஐந்தாக வீழ்ந்தது. இதற்கு காரணம் சரியாக தெரியாது. விமான பதிவுகளில் தான் பார்க்க வேண்டும். ஆனால் சாத்தியமான காரணம் என்ஜின் வலு குறைந்தது அல்ல, கட்டுப்பாட்டு முறையின் சீரமைப்பில் ஒரு திடீர் இடறல் ஏற்பட்டிருக்கலாம். அதாவது a sudden disruption in the alignment of the control system. வினாடி இரண்டு, பைலட் லெஃப்ட் ஆயில்ரானை பயன்படுத்தி அதை திருத்த முயன்றிருப்பார். ஆனால் விமானத்தின் ஃப்ளைட் கண்ட்ரோல் சிஸ்டம் பதிலளிக்க தாமதமானது போலிருந்தது. வினாடி மூன்று, விமானம் நோஸ் டவுன் நிலைக்கு சிறிது தாழ்ந்தது. இரண்டாம் நிலை பிச் கட்டளை பதில் தரவில்லை. வினாடி நான்கு, hydraulic அழுத்தம் திடீரென முன்னூறு பிஎஸ்ஐயிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு பிஎஸ்ஐயாக சரிந்தது. மீண்டும் கவனியுங்கள், இது ஒரு கணனி காட்டிய தகவல் அல்ல, தரையிலிருந்து பார்த்த விமானி கூறிய தகவல். வினாடி ஐந்து, இந்த நேரத்தில் ஒரு அனுபவம் மிக்க பைலட் ஸ்டிக்கை நகர்த்த தொடங்கியிருப்பார் என ஊகிக்கலாம். ஆனால் விமானம் எந்த விதத்திலும் பதில் அளித்ததாக வெளியே இருந்து பார்க்கும்போது தெரியவில்லை. வினாடி ஆறு, நோஸ் டவுன் கோணம் முப்பது டிகிரியாக அதிகரித்தது. வினாடி ஏழு முதல் ஒன்பது வரை இந்த மூன்று வினாடிகளில் விமானம் முழுமையாக கட்டுப்பாட்டை இழந்ததை கீழே இருந்தவர்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது பைலட்டின் உயிருக்கு ஆபத்தான அந்த மிக மோசமான வினாடிகள். வினாடி பத்து, இது முக்கியமானது. இந்த நேரத்தில் இஜெக்ஷன் செய்வதற்கான ஒரு விண்டோ இருந்தது. அதாவது விமானி நினைத்திருந்தால் இந்த வினாடியில் இஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கலாம். விமானம் தரைக்கு பரலலாக இருந்தது, தலைகீழாக இல்லாமல் நேராக இருந்தது. இந்த நேரத்தில் விமானி இஜெக்ட் பண்ணப்பட்டிருந்தால் தெளிவாக அவர் மேலே வானத்துக்கு போயிருக்க முடியும். ஆனால் அந்த இஜெக்ஷன் நடக்கவில்லை. எனது விமானி நண்பரின் ஊகம், காக்பிட்டின் கட்டுப்பாடு முழுமையாக கிரே அவுட் அல்லது பிளாக் அவுட் ஆகியிருக்கலாம். வினாடி பதினொன்று, விமானத்தின் விங் ரூட் பகுதியில் உலோகப் பிளவு போன்ற ஒரு tearing sound கேட்டது. வினாடி பன்னிரண்டு, விமானம் ரன்வேக்கு அருகிலுள்ள பகுதியில் மோதி மூன்று பெரிய தீப்பந்து போல வெடித்தது. இந்த பன்னிரண்டு வினாடிகள் தான் முழு விபத்தின் புலனாய்வுக்கான சாவி. இந்த கணக்கில் எதையும் குறைக்க முடியாது, மாற்ற முடியாது. ஒவ்வொரு வினாடியும் Tejas சந்தித்த இறுதி போராட்டம்.
இப்போது ஹைப்பத்தட்டிக்கல் முறையில் ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டை என்ன சொல்லக்கூடும் என்று பார்ப்போம். அதாவது இது ஒரு கருதுகோள், இப்படி இருக்கலாம் அல்லது பெரும்பாலும் இப்படித்தான் இருக்கும் என்ற ஒரு விமானியின் கருத்து. எஃப்டிஆர் அதாவது ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டர் எப்போதும் மூன்று தரவுகளை சேமிக்கும். என்ஜின் செயல்திறன் தரவு, கட்டுப்பாட்டு முறையின் பதில் நேரம், அதாவது விமானி ஒரு கமாண்ட் கொடுக்கும் போது அதற்கான ரெஸ்பான்ஸ் எவ்வளவு நேரத்தில் வருகிறது என்ற பதிவு. மூன்றாவது விமான கட்டமைப்பில் ஏற்பட்ட அதிர்வு பதிவுகள். இது முக்கியமானது. This is vibration spike. இந்த விபத்தில் வைப்ரேஷன் ஸ்பைக் இருந்திருக்க வாய்ப்பு அதிகம். அதாவது லோட் பியரிங் ஃப்ரேமில் ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கலாம். அதாவது விமானம் அதிவேகமாக மேலிருந்து கீழே வருவதால் அது ஏற்பட்டிருக்கலாம். அது ஏற்பட்டிருந்தால் ஜீரோ பாயிண்ட் டூ செகண்ட்ஸில் ஏர்கிராஃப்ட் ஆல்டிடியூடை அது மாற்றியிருக்கும். இந்த இடத்தில் மற்றொரு விஷயத்தை கூற வேண்டும். என்ஜின் ஃப்ளேம் அவுட் நிச்சயமாக இல்லை. என்ஜின் ஃப்ளேம் அவுட் ஏற்பட்டிருந்தால் பைலட் ரேடியோ மூலம் கால் அவுட் செய்திருப்பார். அதே நேரத்தில் ஸ்ட்ரக்சரல் ஸ்ட்ரெஸ் ஃபெயிலியர் காரணமாக கண்ட்ரோல் பிளாக் அவுட் ஆகியிருக்க வாய்ப்பு உள்ளது. அதாவது விமானி முழுமையாக இயங்க முடியாத கிரே அவுட் அல்லது பிளாக் அவுட் நிலைக்கு போயிருக்கக்கூடும். கிரே அவுட் நிலைக்கு போயிருந்தால் அவரால் அறுபது சதவீதத்துக்கு மேற்பட்ட பேனல் ரீடிங்ஸை பார்க்க முடியாது. அதாவது கிட்டத்தட்ட செயலிழந்த நிலையில் அவர் இருந்திருப்பார். இந்த சம்பவம் தொடர்பாக நான் பேசிய முன்னாள் விமானிகள் பலர் ஆஃப் the ரெக்கார்டாக ஒரு கருத்தை கூறுகிறார்கள். அவர்களது கூற்றுப்படி Tejas ஒரு திறமையான விமானம், ஆனால் அதன் வடிவமைப்பு மிக நெருக்கமானது. It's a tight aircraft. இந்த இடத்தில் மற்றொரு விஷயம், ஒரு லைட் ஃபைட்டர் ஜெட் என்பதால் இன்டர்னல் ஃப்ரேம் மிக குறுகிய இடத்தில் அமைக்கப்பட்டிருக்கும். இது எல்லா லைட்டர் ஃபைட் ஜெட்களுக்கும் பொருந்தும். அது ஒரு காரணத்துக்காக செய்யப்படுகிறது, ஏனென்று சொன்னால் விமானத்தின் எடையை குறைப்பதற்காக. அப்படி ஒரு விமானத்தை நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது மிட் பாடி லோட் டிஸ்ட்ரிபியூஷன் சற்று குறையும். அதனால் மிகுந்த ஸ்ட்ரெஸ் வந்தால் அது மீடியம் வெயிட் ஃபைட்டர் ஜெட்டுக்கு இருக்கும் அளவுக்கு எதிர்ப்பு திறனை வழங்காது. இப்போது வேறு சில விமான ரகங்களை பாருங்கள். ரஃபால் அல்லது எஸ்யூ தேர்ட்டி அல்லது எஃப் சிக்ஸ்டீன் போன்ற விமானங்கள் மீடியம் வெயிட் கிளாஸ், ஆனால் Tejas light class. Light fighter jets அதிகமான மீள்முறை உச்ச சுமைக்கு நேச்சுரலி பலவீனமானவை. இது தேஜஸுக்கு மட்டுமல்ல, அனைத்து லைட் ஃபைட்டர் ஜெட்ஸுக்கும் பொருந்தும். இந்த விபத்துக்கு பிறகு சில நிமிடங்களிலேயே பாகிஸ்தான் சைனா தகவல் வலையமைப்பு Tejas அன்சேஃப் என்ற போலி செய்தியை ஐநூறு பதிவுகளாக வெளியிட்டது.
சீனாவின் சில இணையதளங்களில் Tejas ஸ்ட்ரக்சரல் கிராக் என்ற போலி ஆவணங்களும் வெளியானது. அவை அனைத்தும் ஃபேப்ரிகேஷன், உண்மையல்ல. விபத்துக்கு பிறகு உலக இராணுவ நிபுணர்கள் இந்தியாவை குற்றம் சொல்லவில்லை, Tejas விமானத்தையும் குற்றம் சொல்லவில்லை. அவர்கள் சொன்னது ஒன்றே ஒன்றுதான், ஒரு விமான வளர்ச்சியில் விபத்துக்கள் தவிர்க்க முடியாதவை. கிராஷ் என்பது ஒரு முடிவு அல்ல, அந்த கிராஷிலிருந்து நாடு எதை கற்றுக்கொள்கிறது என்பதே அதன் வலிமை. Rafale, F sixteen, Gripen, Eurofighter, S U twenty seven எல்லாமே தங்கள் ஆரம்ப காலங்களில் விபத்துக்களை சந்தித்தவை. ஆனால் இன்று அவை உலகின் தலை சிறந்த விமானங்கள்.